பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை கடைசியானோர் முதன்மையாவர். Those who are last will be first. லூக்கா நற்செய்தி அதிகாரம் பதிமூன்று வசனம் முப்பது. இந்த இறைவார்த்தை எப்பொழுது நிகழும்? ஜெபம். ஜெபத்தினால் மட்டும்தான் இந்த இறைவார்த்தை நிகழும். உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட அவமானங்கள், கண்ணீர்கள், ஏமாற்றங்கள், இழப்புக்கள் அனைத்தையும் ஜெபத்தின் மூலமாக நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் ஒப்படையுங்கள். நீங்கள் வாழ்வில் தோற்றுவிட்டீர்கள் என்ற நிலை மாறி நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் நீங்கள் மன்றாடும் ஜெபம் உங்கள் வாழ்க்கை நிலையை உயர்த்தி உங்களை முதன்மையான இடத்திற்கு கொண்டு சேர்க்கும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். ஜெபத்தை கேட்கும் எங்கள் இயேசுவே, ஜெபத்தின் வாஞ்சை தந்தருளும். ஜெபத்திலே தரித்திருந்து ஜெபத்தின் மேன்மை காண செய்வீர். ஜெபமே ஜீவன், ஜெபம் ஜெயம், ஜீவியத்திற்கு இதுவே சட்டம். ஜெபமே ஜீவன், ஜெபம் ஜெயம், ஜீவியத்திற்கு இதுவே சட்டம். ஜீவியத்திற்கு இதுவே சட்டம்.